வீடு, பங்களா, அடுக்குமாடி குடியிருப்பு, தொழில் நிறுவனங்களில் சரியான வாஸ்துப்படி மாடிப்படிகள் அமைக்கிறது நல்லதுங்க. முதல்ல எப்படிலாம் மாடிப்படி அமைக்கக்கூடாது அப்படின்னா, வடகிழக்கு திசை, தென்கிழக்கு திசையில் கண்டிப்பாக மாடிப்படி அமைக்கவே கூடாதுங்க. இரண்டாவது தரமாக வடக்கு சார்ந்த வடமேற்கு திசையிலையும் மாடிப்படி அமைக்கக்கூடாதுங்க. அப்படி அமைச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த திசைக்கு ஏற்ற கெடுபலன் கெடுபலன்களை கண்டிப்பாக தருங்க. பொதுவான இந்த திசைகள் அமைச்சிருந்தீங்கன்னா பொதுவான கெடுபலன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருமண தடை, குழந்தை தடை, கணவன் மனைவி பிரச்சனை, ஆண்கள் வளர்ச்சியில் தடை, பணவரவு தடை, வேலை தொழிலில் பிரச்சனை, குலதெய்வ வழிபாட்டு தடை, நோய் நொடிகள், மருத்துவ செலவுகள்லாம் கொடுத்துருங்க. சில டைங்களில் உயிர் இழப்புகளையும் கொடுத்துருங்க. சரி, எப்படி வாஸ்துப்படி மாடிப்படிகள் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தெற்கிலிருந்து தென்மேற்கு நோக்கி செல்லுமாறும் மேற்கிலிருந்து தென்மேற்கு நோக்கி செல்லுமாறும் வாஸ்துப்படி மாடிப்படிகள் அமைக்கலாங்க. வாஸ்துப்படி வாழ்ந்து பாருங்கள். நீங்களும் உங்கள் தலைமுறையும் நல்லா இருப்பீங்க. உங்களுடைய வாஸ்து ஆலோசனைக்கு தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு சைபர் நாலு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.